அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த ஆண்டு நமக்குத்தான் அப்படின்ற ஒரு முக்கியமான குறிக்கோளோடு நம்ம இந்த வருஷத்தை துவங்கினோம். அதில் வந்து பல்வேறு திட்டங்களை தீட்டியிருந்தோம். அதை எப்படி நடைமுறை சாத்தியமாக்கிக்கிட்டு வர்றோம் அப்படின்றத உங்க கூட தொடர்ந்து பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த நேரலையில் வந்து நான் சந்திக்கிறேன். 2024 நம்மளுடைய பயணம், அனுபவம், நம்மளுடைய காலம் எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம், நம்மளுடைய திட்டத்தை எப்படி செயல்முறைப்படுத்துகிறோம் அப்படின்றது தான் இங்கே உள்ள இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஒவ்வொரு நாளும் நான் 10 நாள் கழித்து, ஒவ்வொரு 10 நாள் கழித்து நான் எப்படி போச்சு அப்படின்ற தகவலை உங்க கூட பகிர்ந்துட்டு வரேன். இதில் மெயினாக விஷயம், நமக்கு முதல் முதலாக நம்மளுடைய அடிப்படை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய உடல் நலமும் மனநலம் தான். அதுக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்ற தகவலை நான் உங்க கூட முதல் முதல்ல பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் பேணி பாதுகாப்புறதுக்கு ஏதாவது செயல்கள் செய்துட்டு தான் இருப்பீங்க. அந்த வகையில் நான் இன்றைக்கி வந்து நான் என்ன செய்கிறேன் அப்படின்றதையும் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் ஒருவேளை இது மாதிரி திட்டங்கள் இடலை அப்படின்னா இனிமேல் அதை திட்டமிட்டு செயல்படுத்துங்க அப்படின்ற வேண்டுகோளோட நான் துவங்குறேன். ஸோ உடல் நலம், மனநலம் ரெண்டுக்கும் சில ஆக்டிவிட்டீஸ் நான் வந்து இப்போதைக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அது தவிர நிறைய ஆக்டிவிட்டீஸ் செய்வோம். ஆனால் இது மெயினாக வித் டார்கெட்டோட செய்ய வேண்டியது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு வந்து ரன்னிங், ஜாக்கிங் வந்து 50 to 10K முடிக்கும்னு நினச்சோம். அதில் 10K முடிச்சிருக்கு. அது 10 கிலோமீட்டர் முடிச்சிருக்கு. அப்புறம் 3 லட்சம் ஸ்கிப்பிங் பண்ணணும்னு நினச்சோம். அதில் 84,823 ஸ்கிப்பிங் முடிச்சிருக்கு. வாக்கிங் வந்து நம்மளோட மெயின் டார்கெட் கிடையாது. அதை வந்து 250 கிலோமீட்டர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் சூரிய வணக்கம் வந்து அது மாதிரி நம்மளோட மெயின் டார்கெட் கிடையாது. இருந்தாலும் அதோட 239 செட்டு பண்ணியிருக்கு. சரிங்களா? 20 20 நாளில் இப்போ தான் இதை ரீசெண்டாக ஆட் பண்ணேன். ஏன்னா திரும்ப ஃப்ளெக்சிபிலிட்டி இதெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்றக்காக, அது ரொம்ப உதவும் அப்படின்றக்காக அதை கொண்டு வந்திருக்கேன். ஸோ மென்டல் ஹெல்த்துக்கு வந்து 30 நிமிஷம் தினசரி வந்து மெடிடேஷன் மினிமம். இது வந்து மினிமம் 30 மினிட்ஸ், அதுக்கு மேலே போகும் நமக்கு. அதுக்கப்புறம் ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் வந்து 7 ஹவர்ஸ் பர் டே. இன்னும் முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா மென்டல் ஹெல்த்து நல்லா இருக்கணும் அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நமக்கே நல்லது அப்படின்றதையும் நான் இந்த சமயத்தில் பகிர்ந்துக்கிற விருப்பப்படுறேன். ஸோ எல்லாருமே உங்களுடைய ஹெல்த்தை முன்னேற்றுறதுக்கு இல்லை உங்களுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் நல்ல நிலைமை கொண்டு வர்றதுக்காக ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் வச்சுருப்பீங்க. அந்த வகையில் நீங்கள் அதை நடைமுறை சாத்தியமாக்கணும்னு நான் திரும்ப வேண்டிக்கிறேன். இதுக்கு அடுத்து முக்கியமானது அப்படின்னா நம்மளுடைய இதான் முதல் ஃபவுண்டேஷன். அதுக்கடுத்து நம்மளுடைய ஓவரால் நம்மளுடைய வாழ்க்கையோட செயல்பாடுகளுக்கு தேவை அப்படின்னா பொருளாதார நிலை. அதை வந்து பல்வேறு வகையில் எல்லா மக்களும் நடைமுறை சாத்தியமாக்குறாங்க. அதில் நான் வந்து என்னென்னா பயிற்சி வகுப்புகள் மூலமாக நான் வந்து என்னோடய வாழ்க்கையை இப்போ நான் முன்னெடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கேன். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா trainers, coaches, expert, small business owners இவங்களுக்கு வந்து பயன்படக்கூடிய வகையில் நான் பயிற்சி கொடுப்பது மூலமாக என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிட்டனோ அதை வந்து அவங்களுக்கு அப்படியே கற்றுக் கொடுக்குறேன். அது இது டெக்னோப்ரனர் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து ஸ்மால் சேலஞ்சஸ், டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுல இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் யார் யாருக்கு இருந்தாலும் சரி அவங்களுக்கு இது பயனுள்ள வகையில் அமையும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. இதில் நமக்கு வந்து திங்கக்கிழமையில் தமிழில் நடக்குது, புதன்கிழமை வந்து English இல் இந்த பயிற்சி வகுப்புகள் நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம இந்த மாதத்தில் சூப்பராகவும் live streaming using mobile use பண்ணி யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், எக்ஸ், லிங்க்டின்ல எப்படி லைவ் ஸ்ட்ரீம் போகிறது அப்படின்றத கற்றுக் கொடுத்தாச்சு. அதேமாதிரி லைவ் ஸ்ட்ரீமிங் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி, மொபைலில் மட்டும் கற்றுக் கொடுக்கல, லைவ் ஸ்ட்ரீமிங் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணியும் யூடியூப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, அப்புறம் எக்ஸில் போகிறது சொல்லி கொடுத்தாச்சு. இன்னும் லிங்க்டின் மட்டும் தான் லாஸ்ட் வீக்காக நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். இது தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் முடிச்சாச்சு. ஸோ இந்த காணொலியை நான் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கப்ப இன்னும் லிங்க்டின் மட்டும் தான் பயிற்சி வகுப்பு பாக்கி இருக்குது, மற்ற எல்லாமே முடிச்சாச்சு. ஸோ இதை தவிர அவங்களுக்கு மாதாந்திர ப்ராக்ரஸ் ரிவ்யூ சஸ்டைனபிலிட்டி டெவலப்மெண்ட்டுக்காக அது மந்த்லி பயிற்சி வகுப்புகள் போயிட்டுருக்கு. இது வந்து trainers and coaches, small business owners இவங்களுக்கு மெயினாக உதவும். நாலேஜ் யார் யார் நாலேஜ் ஷேர் பண்ண விருப்பப்படுறாங்க, யார் யார் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு தேவையான டெக்னாலஜியை கற்றுக்கிட்டு பயன்படுத்துறதுக்கு இது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அவங்களுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களுக்கு டெக்னோப்ரனர் நியூஸ் லெட்டரு, அதில் கூகுள் ஆட்ஸை பற்றி இப்போ அப்டேட் நான் கொடுத்தேன். அதுக்கடுத்து இன்ஸ்டாகிராமை பற்றி கொடுக்க போகிறேன். அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் இதுக்கு டெடிக்கேட்டடாக இருக்குதுன்னு சொன்னேன். அதை நீங்கள் பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி இதில் ஜாயின் பண்ணால் அதுக்கான லிங்க்ஸ் இங்கே இருக்குது. நான் இப்போதைக்கு அதை ஃபுல்லாக ஷேர் பண்ண முடியாது. நீங்கள் இருந்தாலும் sustainablelifestylehub.com/technopreneur அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே அதிலே உங்களுக்கு தேவையான தகவல் கிடச்சிரும். சரிங்களா? டெக்னோப்ரனர் ஸ்லாஷ் போட்டிங்கனாலே டெக்னோப்ரனர், அதாவது sustainablelifestylehub.com/technopreneur போட்டிங்கனாலே தெரிஞ்சிடும். இதை நம்மளுடைய இப்போதைக்கு progress for trainers and coaches. அது இணையதளம் எப்படி இருக்கும், அதாவது அந்த இணைய பக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதை வேணால் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இதுதான் அதோட இணைய பக்கம், முன்னாடி போனோடனே இருக்கும். ஸோ நீங்கள் இதை பார்த்துக்கலாம். உள்ளுக்குள்ளே பல தகவல்கள் இருக்குது, அதை நீங்கள் எடுத்து பயன்படுத்தலாம் அப்படின்றது என்னோட முக்கியமான விஷயம். இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு எது மெம்பர்ஷிப் விருப்பம் இருக்கோ அதில் நீங்கள் கலந்துக்கலாம். ஏறக்குறைய 4-5 லெவல் வந்து மெம்பர்ஷிப் இதை போட்டு வச்சுருக்கேன், அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ், அது வந்து மெயினாக எதுக்கு அவங்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னா, இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சில விஷயங்கள் தான் நான் வந்து பகிர்ந்துக்கிற முடியும். ஆனால் எனக்கு தெரியாத விஷயங்கள் பல இருக்கும். ஆனால் ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ் பல பேருக்கு வந்து பல்வேறு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து என்னால் ஆன டெக்னாலஜி சப்போர்ட் என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை கொடுக்குறேன். அதேமாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்ஸ் யாராவது நாலேஜ் ஷேர் பண்ண விருப்பப்படுறாங்க, இல்லை அவங்களுடைய திறமையை வந்து மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கணும் விருப்பப்படுறாங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆன்லைனில் அந்த இதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நம்ம அதுக்குள்ளே கற்றுக் கொடுத்துட்டே இருக்கோம். ஆனால் என்னுடைய முக்கியமான கற்றுக் கொடுக்குறதுன்னு விருப்பப்படுற விஷயம் இல்லை எதை துவங்கின விஷயம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையாக கொண்டது. அது விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்காக நான் வந்து கிரியேட் பண்ணது. இது வந்து பீம் அப்படின்னு சொல்லி நேம் வச்சுருக்கோம். விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு டெடிக்கேட்டடாக நம்ம வந்து இதை பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான பயிற்சி வகுப்புகள், அதே மாதிரி இதே மாதிரி மெம்பர்ஷிப் இருக்குது. அதில் நான் தமிழில் போன ஆண்டு ஃபுல்லாக எடுத்து முடித்தேன். இந்த வருஷம் வந்து ஆங்கிலத்தில் பண்ணுறதுக்கான வேலைகள் எல்லாமே போயிட்டுருக்கு. நான் கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் அது சிறப்பாக பண்ணினேன். ஏன்னா நீண்ட காலத்துக்கான அது ஒரு இதாக இருக்குன்றதுக்காக அதை நான் அப்படி தொடர்ந்து பண்ணிகிட்டே வரேன். அதுக்கான ப்ரீ புக்கிங் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மக்கள் விருப்பப்படுறவங்க அதில் ப்ரீ புக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வகுப்புகளை துவங்கிடுவோம். இது நீங்கள் இணைய முகவரியில் போயிட்டு ஜாயின் வீம், அதாவது sustainablelifestylehub.com/joinveemனு போட்டிங்கன்னா இந்த தகவல் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா லிங்க்கும் நான் வந்து கமெண்ட்ஸில் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? இதில் எல்லா டீட்டெயிலும் இருக்குது, பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா விண்ட் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க, இல்லை விண்ட் இண்டஸ்ட்ரியில் ஏற்கனவே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு பல்வேறு நாலேஜை டெவலப் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் ட்ரைனிங் இதில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இதில் தான் இருக்குது, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அது அடுத்து எப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. எப்படின்னா ட்ரைனர்ஸ் அந்த ட்ரைனிங் கொடுக்குறப்ப என்னென்ன விஷயம் கற்றுக்கணுமோ அது வந்து என்னோடய இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் இருக்கனால அதை வேகமாக கற்றுக்கிற முடிஞ்சுச்சு. அதை அப்படியே அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக அப்படியே நம்ம ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ், அப்புறம் யார் யாருக்கு இந்த டெக்னாலஜி தேவைப்படுதோ அதுக்காக டெக்னோப்ரனர் அப்படின்றதையும் லான்ச் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்படி தான் போச்சு. புதுசு புதுசாக எப்படி ஒரு விஷயங்கள் தோன்றுது அப்படின்றதுக்காக நான் அந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அடுத்து ரொம்ப முக்கியமானது வந்து எனர்ஜைசர் மீட்டப். இது 5 AM. இது இந்த வருஷம் தான் நம்ம லான்ச் பண்ணோம். இதில் மிக முக்கியமாக யாராவது ஒரு திட்டத்தை உருவாக்குறதே டிஃபிகல்ட்டாக இருக்குன்னா அவங்களோட இலக்குகளை, லட்சியம், வாழ்க்கையோட லட்சியமும் இலக்கை கண்டுபிடித்ததுலேருந்து அதுக்கான செயல்முறை திட்டத்தை உருவாக்குறது, அதை நடைமுறை சாத்தியமாக்குறது அப்படின்னு ஒரு அக்கௌண்டபிலிட்டி ப்ரோக்ராம் மாதிரி எனர்ஜைசர் ப்ரோக்ராம் வந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இது 5 AM நடக்குது. அதாவது புதன்கிழமை 5 AM தமிழில் நடக்கும், வியாழக்கிழமை காலையில் 5 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் நடக்கும். இதுதான் வந்து அக்கௌண்டபிலிட்டி ப்ரோக்ராம் தான் இது மெயினாக. ஸோ யாராக இருக்கலாம், நாங்கள் நினச்சதை செயல்படுத்த முடியல, இல்லை நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு குழப்பம் இருக்கிறவங்க வந்து இதை வந்து நல்ல முறையில் பயன்படுத்திக்கலாம். எனர்ஜைசர் மீட்டப் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் இதில் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த லிஸ்ட்டில் இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது மெயினாக அவங்களுக்காகவே நம்ம உருவாக்குனது 5 AM club. அது வந்து புதன்கிழமை தமிழில், வியாழக்கிழமை ஆங்கிலத்தில் நடக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ், அதாவது இப்போ படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்க இன்ஜினியர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுற வகையில் வந்து sustainable career growth for engineers வந்து அது 11 AM நடக்குது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்களும் கலந்துக்கலாம். இது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் நடக்குது. இது பெரும்பாலும் வந்து கண்டிப்பாக அந்த வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வேலை வேணும்னு இருக்கவங்களுக்காக தான். ஏன்னா இதுக்கு நம்ம பெரிய கட்டணம் எதுவும் வைக்கல. ஒரு 150 ரூபா வச்சுட்டு அதை 2 வகுப்பு அவங்க கலந்துக்கலாம், அந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம். அந்த 150 ரூபாயை நீங்கள் வந்து ஆஃபர் கோடு போட்டு 50 ரூபாயை மாற்றிக்கலாம், அந்த மாதிரிலாம் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இதுக்கு மெயின் ரீசனே என்னென்னா வேலை தேடுறவங்களுக்கு இது உதவணுன்றதுக்காக தான். மற்றவங்க நீங்கள் நார்மலாக நம்மளுடைய மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்குது, அது மூலமாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து மெயினாக இன்ஜினியர்ஸு ஜாப் சீக்கர்ஸ் அவங்களுக்கு தான். சரிங்களா? இதுக்கு லைவாக செஷன் நடக்கும். இதில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம், உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். இதுக்கான லிங்க் இருக்குது, அதை நான் வந்து கீழே ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இது இந்த வாரத்தில் நம்ம வந்து இந்த 10 நாளைக்குள்ளே போயிட்டுருக்கு. இதுக்கு அடுத்த ரொம்ப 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 முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் நிறையா விஷயங்கள் பிடிக்கும். அதில் 2 விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு நான் சொல்லுவேன். அது ஒன்று வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறது, அதுக்கடுத்து இன்னொன்று வந்து அதுக்கு அடுத்து ஷேர் பண்ண போகிறது இசை. இசை வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதை நீங்களே உருவாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத அடிப்படையாக வச்சு தான் நம்ம இந்த மியூசிக் இதை கிரியேட் பண்ணதேவும். அது கண்டிப்பாக நான் வந்து பல மக்களுக்கும் அது போய் சேரணும் அப்படின்னு என்னுடைய விருப்பம் இருக்குது. அதனால் அதை எவ்வளோ தூரம் எளிமைப்படுத்தி கற்றுக் கொடுக்க முடியுமோ அதன் அடிப்படையில் நான் வந்து அதை கற்றுக் கொடுக்கணுன்ற முயற்சியை எடுத்துக்கிட்டே இருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மில்லியன் மியூசிக் கிரியேட்டர் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி எனக்கு நானே உருவாக்கிட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில் இதை கொண்டு வர்றோம். இது நான் என்னுடைய வேலையை விட்ட பிறகு அப்புறம் ஏஆர் ரஹ்மான் சார் இன்ஸ்டியூட்டில் சவுண்ட் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அந்த சமயத்தில் நான் என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிட்டனோ, அதுக்கப்புறம் என்னென்ன கற்றுக்கிட்டு இருக்கணும், அது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு தான் இந்த கோர்சஸ் இருக்குது. மெயினாக வந்து யார் யார் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்றது அவங்க லைஃப்பில் இசையை கொண்டு வந்து அது வந்து எப்படி அவங்க லைஃப்க்கு பயன்படுற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து கொண்டு வரோம். இருந்தாலும் இதில் கட்டணம்லாம் பெருசாக அவங்கள 2000 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குமா அப்படின்னா இல்லை, ரொம்ப சிம்பிளாக எப்படி கற்றுக்கிறது, அதே சமயத்தில் நீங்கள் வேர்ல்டு கிளாஸ் லெவலில் என்னென்னலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமோ அதையும் தெரிஞ்சுக்கிறப்பல தான் நம்ம வந்து இந்த பயிற்சி வகுப்பை வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். வோக்கல் கிடையாது, மியூசிக் தியரி, அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ப்ளஸ் வந்து உங்களுக்கு டிஜிட்டல் ஆடியோ ஒர்க் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. அதில் எப்படி நீங்கள் வந்து மியூசிக்கை கம்போஸ் பண்ணலாம், க்ரியேட் பண்ணலாம் அப்படின்ற அடிப்படையாக வச்சு இதை நம்ம பண்ணுறோம். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னால நான் இதை தொடர்ந்து பண்ணுறேன். அதுக்கு அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா அக அமைதி தியானம். இது வந்து இன்னர் பீஸ் மெடிடேஷன் சொல்கிறோம். தியானம் வந்து என்னை பொறுத்தளவில் இசையும் தியானமும் மனிதர்கள் கண்டுபிடித்த மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் ரொம்ப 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 முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் அந்த விஷயங்களை கற்றுக்கிட்டு அதை யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கறதுக்கான முயற்சியை தொடர்ந்து செய்துக்கிட்டே இருக்கேன். இது அடுத்த பயிற்சி வகுப்பு வந்து நமக்கு இப்போ முன்னாடி இப்போ ஓகே ஒவ்வொரு அதாவது சனிக்கிழமைகளில் இந்த பயிற்சி வகுப்பு நடக்கிறோம். அடுத்த பயிற்சி வகுப்பு வந்து 11 மே 2024 அன்னைக்கு நடக்கும். காலை 5 மணிக்கு நடக்கும். அதுக்கு தேவையான தகவல்களை நீங்கள் நம்மளுடைய முகநூல்லேயே அக அமைதி தியானம்னு இருக்குது. அதில் இன்னர் பீஸ் மெடிடேஷன் சர்ச் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணுவேன். அதுலேருந்து நீங்கள் மீட்டிங் லிங்க்கை கிளிக் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம். மற்ற லிங்க்கு தேவைனாலும் நான் கீழே கொடுத்துறேன், அதை நீங்கள் பயன்படுத்திங்க. ஸோ இதுக்கு வந்து பயிற்சி கட்டணம் எதுவும் கிடையாது. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். மேக்ஸிமம் எல்லாமே வந்து பயிற்சி கட்டணங்கள் இல்லாமல் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சில இதுக்கு நம்ம இந்த பிளாட்ஃபார்ம் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அதுக்கு தேவையானதை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? இப்படி இந்த பயணத்தில் நம்ம போயிட்டே இருக்கிறப்ப சில ரெக்குயர்மெண்ட்ஸும் வரும். அதனால அப்பப்போ நம்ம வந்து நியூ சர்வீசஸும் லான்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ இப்போ நான் உங்ககிட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த விஷயம் எல்லாம் எப்படி தான் உருவாச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, விண்ட் எனர்ஜிக்காக ட்ரைனிங் கொடுக்கலாம் வந்தோம். அப்புறம் மியூசிக் கற்றுக்கிட்டதுனால அதுக்கப்புறம் மியூசிக்குள்ளே போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரைனிங்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கப்ப ட்ரைனர்ஸ் நிறைய பேர் சந்தித்தோம். அப்புறம் அவங்களோட ரெக்குயர்மெண்ட்டை வச்சு அடுத்து ஒவ்வொன்றா உருவாச்சு. இப்படி தான் ஒவ்வொரு விஷயமா உருவாகிட்டே இருக்குது. அதே போல் நம்ம இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, சில பயிற்சி வகுப்புகளை வந்து நம்ம, அதாவது சில சர்வீசஸை வந்து நம்ம லான்ச் அது கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த சர்வீசஸ் கொண்டு வர்றது அப்படின்றது நம்ம வந்து நிறையா பேருக்கு அப்படி சர்வீஸ் பண்ணிடலாமா அப்படின்னா அது வந்து ரொம்ப கடினமான விஷயம் தான். இப்போ இந்த கட்டத்தில் நம்ம முக்கியமாக சில மக்களுக்கு நம்ம உதவி செய்யலாம். இந்த டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேஷன் சர்வீசஸ் பார்த்திங்கன்னா மெயினாக நமக்கு இருக்கிற சர்க்கிளில் இருக்கக்கூடிய trainers and coaches, small business ஓனர்ஸ்க்கு help பண்ண முடியும். அப்புறம் நிறைய ரிசோர்ஸஸ் நம்ம கொண்டு வந்த பிறகு அதுக்கப்புறம் வேணால் மல்டிபிள் பீப்புளுக்கு அதை சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் வச்சுருக்கு. அதேமாதிரி வெப்சைட் பில்டிங், இதுவும் நீங்கள் வந்து ரெடி ஆயிடுச்சு. விருப்பம் இருக்கிறவங்க வந்து இதுக்கான அவங்களோட சர்வீஸ் இது பண்ணலாம். இதில் விக்ஸ் பேஸ்டு வெப்சைட் பில்டிங், அதேமாதிரி Google site based website building ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் டிஜிட்டல் ப்ராடக்ட் கிரியேஷன்ஸு, இப்போ வந்து நிறையா கோர்சஸ் வந்து இப்போ நம்ம க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எல்லாமே வந்து அதாவது இண்டிவிஜுவல் கோர்ஸாக மொதல் வந்து நம்ம மெம்பர்ஷிப்புக்குள்ளே மட்டும் போகிறாப்புல இருந்துச்சு, இண்டிவிஜுவல் லைவ் செஷன் அட்டன் பண்ணுறாப்புல இருந்துச்சு. இப்போ டிஜிட்டல் கோர்சஸ் அப்படி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மைடெக் அகாடமியோட எல்எம்எஸ்குள்ளேயும் உங்களுக்கு தனியாக கிடைக்கும். அதேமாதிரி சஸ்டைனபிள் லைஃப் ஸ்டைல் ஹப்பில் வெப்சைட்டுக்குள்ளே வந்தீங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வாட்ஸ்அப் கேட்லாக்லேயும் இல்லை கூகுள் my business product, ஆர்டிஆர்ஸோட Google my business product இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தும் நீங்கள் இந்த எல்லாத்தையும் வாங்கிக்கலாம். ஸோ கண்டினியூஸாக எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது எல்லாமே நல்ல சர்வீசஸ். பீப்புள் இப்போ வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கீங்கன்னா இனிமேல் அதை வந்து பயன்படுத்துங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கேட்லாக் இருக்குது, அது மூலமாக ஃபேஸ்புக்லேயும் கேட்லாக் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் மல்டிபிள் பிளேசஸில் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸை வந்து லிஸ்ட் பண்ணுறது மூலமாக நிறைய பேருக்கு ரீச் பண்ணுறதுக்கும் பாசிபிளாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தையும் நான் இந்த சமயத்தில் உங்க கூட பகிர்ந்துக்கிற விருப்பப்படுறேன். ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம இப்போ நியூ சர்வீசஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டோம், இது பண்ணிட்டோம் அப்படின்னாலும் நம்மளுடைய நாலேஜ் ஷேரிங் லெவல் வந்து ஒரு லிமிட்டட் இருக்குது, நம்மளுடைய எக்ஸ்போசரை வச்சு இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனர்ஜைசர் இன்டர்வியூ ஷோ இதன் மூலமாக வந்து அறிவு அல்லது அனுபவத்தை பகிர்ந்துக்கிற மக்கள்கிட்ட ஒரு நேர்காணல் கண்டு அந்த இதை நம்ம பகிர்ந்துகிட்டே வரோம். இதில் இப்போ என்னுடைய கவிதை எழுதுறது அது சம்மந்தமாக, ப்ளஸ் வந்து ஒரு சைடு அறிவு பகிர்வு செய்யணுன்றவங்க, விண்ட் இண்டஸ்ட்ரியிலேருந்து ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ், இந்த மாதிரி எல்லா ஏரியாவிலையுமே நம்ம வந்து இன்டர்வியூ எடுத்து அதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த நாலேஜ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு ஃபீல்டில் பயங்கர எக்ஸ்பர்ட் இருப்பாங்க. அதனால் அதை வந்து எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்றது என்னுடைய, அதாவது மக்களுக்கு அது பயனுள்ளதாக அமையணும் அப்படின்றதுக்காக இந்த இன்டர்வியூ ஷோவை ரெடி பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம், உங்களுடைய அனுபவம், உங்களுடைய அறிவை பகிர்ந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதை வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணுறது மூலமாக பகிர்ந்துக்கிற முடியும். ரொம்ப அது உதவிகரமாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம படித்து முடிச்சுட்டு வந்தவங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் மீட் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து நான் கல்வியாண்டு, அடுத்த கல்வியாண்டு தொடங்குனதுலேருந்து நேரடியாக நம்ம நிறைய செய்யலாம்னு நினச்சிருக்கு. கடந்த கல்வியாண்டில் சில வகுப்பு மாணவர்களை சந்தித்தோம். அதே மாதிரி கல்லூரி மாணவர்களையும் சந்திச்சாச்சு. இந்த ஆண்டு வந்து இன்னும் நிறையா பண்ணணும் அப்படின்றது தான். அதனால தான் சாட்டர்டேஸ் வந்து நம்ம அதுக்கு ஃப்ரீ பண்ணி வச்சுருக்கு. அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிற விருப்பப்படுறேன். இது வந்து ரொம்ப அதாவது நீங்கள் அதிகமான அறிவு, அதாவது அறிவு மற்றும் அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கு ரொம்ப ஒரு முக்கியமான இடமா நினைக்கிறோம். ஸோ அதை வந்து அவங்களுக்கு உடனடியாக பயன்படுற மாதிரி இருக்கிற ஒரு அறிவையும் அனுபவத்தையும் பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய முக்கியமான வேண்டுகோள். அது நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய அறிவு அனுபவத்தை வந்து முக்கியமாக எல்லாரு கூடயும் பகிர்ந்துக்குங்க அப்படின்ற வேண்டுகோளை மட்டும் நான் வச்சுக்கிறேன். ஸோ இந்த 10 நாட்கள் வந்து மிக சிறப்பாக போச்சு. எனக்கு நிறையா விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சு. அதே போல் வந்துட்டு சில சவால்களும் வந்துச்சு. அந்த சவால்களை வந்து கடந்து வர்றதுக்கு உதவிகரமாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து முன்னாடி வந்துட்டோம் நம்ம. இப்போ இந்த 10 நாட்களில் அதே மாதிரி எடுத்த மிக முக்கியமான முடிவு அப்படி அதில் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் நல மனநலத்துக்காக ஒரு 10 நாட்கள் வந்து எனக்கு நானே ஓய்வு கொடுக்குறதா இது பண்ணியிருக்கு. அதே சமயத்தில் ஒரு பயணமும் போயிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு இதை கொடுத்துருக்கேன். அந்த இதை அடிப்படையாக வச்சு அடுத்த 10 நாட்கள் கழித்து ஒரு பயணத்துக்கு போயிட்டு வந்து திரும்ப அதை பற்றி நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அதனால் அடுத்த அப்டேட் இன்னும் கொஞ்சம் காலதாமதத்தோடு வரலாம். நீங்களும் வந்து உங்களுடைய உடல்நலம் மனநலம் எல்லாத்தையும் மேம்படுத்தி சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழணும். அதேமாதிரி உங்களுடைய திட்டங்களை நடைமுறை சாத்தியமாக்கிறதுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றி அடையணும்னு வாழ்த்துக்கிறேன். அடுத்த நேரலையில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை அன்புடன் RaSa.Mahendran. நன்றி, வணக்கம்.